மாசித் திங்களில் குளிர்காலத்தில் விலங்குகள் நடுங்குகின்றன. ஒரு பாண்மகன் குளிர்காலத்தில் கடலைக் கடக்க முயல்கிறான். அவன் பயமும் ஆசையும் உடையவன். அவன் மீது பகைவர் படைத்து போரிடுகின்றனர். அவன் தன் செல்வத்தை பயன்படுத்தி பகைவரை நேரடியாக தோற்கடிக்கிறான். இந்த பாட்டு செல்வத்தின் பயனையும் சமூகத்தின் பாதுகாப்பையும் குறிக்கின்றது. மாகூர் திங்கள். துறை: செந்துறைப் பாடாண் பாட்டு. வண்ணம்: ஒழுகு வண்ணம். தூக்கு: செந்தூக்கு. பெயர்: மாகூர் திங்கள். இதனாற் சொல்லியது சேரலாதனின் வென்றி சிறப்பு. பெயர் விளக்கம்: மாசித் திங்கள் விலங்குகளும் நடுங்கும் குளிரை உடையதென்று கூறிய சிறப்பால் இப்பாட்டு இப்பெயரைப் பெற்றது. கவிஞர் ஆடுகோட்பாட்டுச் சேரலாதனைக் காக்கை பாடினியார் நச்செள்ளையார். பகல்நீடு ஆகாது இரவுப் பொழுது பெருகி. மாசி நின்ற மரகூர் திங்கள். பனிச்சுரம் படரும் பாண்மகன் உவப்பப். புள்ளிருள் விடியப் புலம்பு சேண் அகலப். பாயிருள் நீங்கப் பல்கதிர் பரப்பி. ஞாயிறு குணமுதல் தோன்றி யாங்கு. இரவல் மாக்கள் சிறுகுடி பெருகு. உலகம் தாங்கிய மேம்படு கற்பின். வில்லோர் மெய்ம்மறை வீற்றிருங் கொற்றத்துச். செல்வர் செல்வ சேர்ந்தோர்க்கு அரணம். அறியாது எதிர்ந்து துப்பில் குறையுற்றுப். பணிந்துநிரை தருபுநின் பகைவ ராயின். சினம்செலத் தணிமோ வாழ்கநின் கண்ணி. பல்வேறு வகைய நனந்தலை ஈண்டி. மலையவும் கடலவும் பண்ணியம் பகுக்கும். ஆறுமுற் றாது அறம்புரிந்து ஒழுகும். நாடல் சான்ற துப்பின் பணைத்தோள். பாடுசால் நங்கலம் தூஉம். நாடுபுறந் தருதல் நினைக்குமார் கடனே. மாசித் திங்களிலே பகற்பொழுது நெடிதா இராது. இரவுப் பொழுது பெருகியிருக்கும். அக்காலத்து இரவுப் போதிலே விலங்கினங்களும் குளிர் மிக்கதனாலே வருத்தமுறும். அத்தகைய காலத்தே நடுக்கத்தையுடைய காட்டு வழியூடே செல்ல நினைப்பான் பாண்மகன். அவன் உவப்படையுமாறு புல்லிய இருளானது மறைந்து விடியற் காலமும் வரும். இருளாலும் பனியாலும் வருந்திய வருத்தம் நெடிதகன்று போய்விடவும் பரந்துள்ள இருள் அகலவும் ஞாயிறானது தன் பலவாகிய கதிர்களைப் பரப்பியபடி கீழ்த்திசை வானத்திலே எழுந்து தோன்றும். அவ்வாறு ஞாயிறு தோன்றினாற்போல். இரத்தலையே வாழ்வியலாகக் கொண்ட மக்களின் சிறுமைப்பட்ட குடிவாழ்க்கை யானது செல்வத்தால் பெருக்கம் அடையுமாறு உலகைக் காத்துப் பேணிய மேம்பட்ட கல்வியறிவைக் கொண்ட வில்வீரனின் மெய்ம் மறையே.
வீறும் பெருங்கொற்றமுமுடைய செல்வர்களான வேந்தர்க்கெல்லாம் பெருவேந்தனாக விளங்கும் செல்வனே புகழென அடைந்தவர்க்கு காப்பாளனாக விளங்குவோனே பல்வேறு வகையான அகன்ற நாடுகளிலிருந்து வந்து தாக்கனவும் மலையிடத்திருந்து பெற்றனவும் கடலிடத்திருந்து கொணர்ந்தனவும் ஆகிய செல்வப் பொருட்களை எல்லாம் அவரவர்க்குப் பகுத்தளிக்கும் அறமுறையானது தடைப்படாமல் அறவாட்சி செய்து வாழ்வோனே பகைவரும் ஆராய்தற்கமைந்த வலிமை பொருந்திய பருத்த தோள்களை உடையோனே பெருமையமைந்த நல்ல அணிகலன்களை நினக்கு நிறை பொருளாகக் கொண்டு தரும் நாடுகளை நின் நாட்டைப் போலவே பேணிக்காத்தலும் நின் கடனாகுமன்றோ? நினக்குப் பகைவராக விளங்கிய வேந்தர் நின் வலியினை அறியாராய் நின்னை எதிர்த்துப் போரிட்டு அதனில் தோற்றதனாலே குறைபாடடைந்து நின்னை பணிந்து நினக்குரிய திறைப் பொருளைத் தருவாராயின் அவர்தம் பழைய பகை செயலைப் பொறுத்து அவரை அழித்தலே குறியாக சென்ற நின் சினத்தையும் தணிவித்துக் கொள்வாயாக நின் கண்ணி வாழ்வதாக. பகல் பகற்போது. நீடு ஆகாது நெடிதாகாமல். பெருகி பெருக்க மடைந்து. மாசித்திங்கள் பின்பனிக் காலம் ஆகும் குளிர் மிகுந்த காலம். இது இக்காலத்து இரவு போதில் இரை தேடற்குரியவான விலங்கினங்களும் குளிரால் நடுங்கியவையாய் இரை தேட செல்லாவாய்ப் பனியாலும் பசியாலும் வருத்தமுறும். மீளவும் ஞாயிறு கீழ்த்திசை வானத்தெழலும் குளிரின் துன்பமும் இருளின் செறிவும் அகலும் என்பதாம். தன் வறுமை மிகுதியாலும் அதனைப் போக்குபவன் சேரலாதன் என்னும் உறுதியாலும் அப்பனிச்சுரத்தையும் இரவிற் கடந்து செல்வான் பாண்மகன் என்பதாம். இரவன்மாக்கள் இரத்தலே தொழிலாக உடைய மாக்கள் இவர் பரிசின் மாக்களினும் வேறானவர். தம் திறனால் மகிழ்வித்துப் பரிசில் பெறக் கருதலின்றித் தம் வறுமையைக் காட்டி இரந்து பெறும் பொருளால் வாழ்வு நடாத்துவோர் இவராவர். சிறுகுடி சிறுமை துயர்ப்பட்ட குடிவாழ்க்கை. சிறுமை பொருளற்றதனாலே விளைவது அது பசியும் பிறபிற துயரமும். பெருகல் சிறுமை அகன்று பெருக்கமுடன் வாழ்தல். உலகம் தன் நாட்டின் உயிரினங்கள். தாங்கிய பேணிக்காத்த. கற்பு கற்பன கற்றறிந்த அறிவுத்திறன். மெய்ம்மறை கவசம். வில்லோர் வில்லாளர். வீறு தனிச் சிறப்பு. இரும் பெரிய. கோற்றம் வெற்றி. செல்வர் செல்வமுடையோர் அரசர். அரணம் பாதுகாப்பு ஞாயிறு தோன்றியதும் இருளும் குளிரும் அகன்றுபோக உயிரினம் மீளவும் நலமுற்றாற் போலச் சேரலாதன் தோன்றியதும் இரவலர் சிறுமை கெட்டு அவரும் பெருங்குடியினராயினர் என்பதாம். இதனால் அவன் கொடைச் சிறப்பு கூறப் பெற்றது. பல்வேறு வகைய நனந்தலை என்றது பலவகைப்பட்ட அகன்ற நாடுகளை இவை மொழிவேறுபட்ட பலவகை நாடுகளையும் குறிப்பதாகலாம். பண்ணியம் பண்டங்கள். பகுக்கும் ஆறு மக்களுக்குப் பகுத்தளிக்கும் முறைமை முட்டு குறை.
அறம்புரிந்து ஒழுகல் செங்கோன்மை நடாத்தி வாழ்தல். நாடல் ஆராய்தல். துப்பு வலிமை. வனைத்தோள் பெருத்த தோள். பாடுசால் பெருமை மிகுந்த. கலம் அணிகலன். தரூஉம் நாடு என்றது திறையளக்கும் நாடுகளை. புறந்தருதல் காத்தல் அவையும் வளமும் அமைதியும் உடையவாமாறு செய்து உதவுதல். மார் அசை. அறியாது தம் வலியும் நின் வலியும் ஆய்ந்தறியாது. துப்பு வலிமை. துப்பில் குறையுற்று களத்தில் தோற்றதனால் முன்னிருந்த வலிமையும் கெட்டுப்போய் குறைபாடு அடைந்து. தணிமோ தணிவாயாக. இதனாற் போரில் தோற்றுப் பணிந்தோரையும் காத்துப் பேணுதலான கடமையினை வலியுறுத்தினர். தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம tamil paiyan 2 சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.